அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் எனக்கு பழக்கத்தில் இருக்காங்க. என்னோட யூடியூப்பை ஃபாலோ பண்ணுறதுனால அந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு சில பல தகவல்கள். ஒன்று, நீங்கள் வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றி பெறணும், கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸில் எத்தனை கோடி போடுறீங்கன்னு முக்கியம் இல்லை. அந்த பிஸ்னஸ்க்கு 20% தான் பணம் நீங்கள் போடணும். மிச்சம் 80% உங்களோட ஐடியாவாக இருக்கும். ஐடியான்றது டெக்னிக். ஸோ 80-20 பேரடோஸ் தியரிப்படி நீங்கள் வந்து ஒரு கோடி ரூபா ஒரு பிஸ்னஸை போடணுன்ற நீடு இருந்ததுன்னா வெறும் 20 லட்ச ரூபா தான் போடணும். மிச்சம் 80% உங்களோட ஐடியா கொண்டு அந்த 80 லட்ச ரூபாவை வந்து செட்ரேட் பண்ணி நீங்கள் பிஸ்னஸை ஜெயிக்கணும். இதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக். நம்பர் 2 வந்து பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பணம் போட்ட உடனே ஒரு 7 மாதம் 8 மாதத்தில் நம்ம ரிட்டர்ன் கிடைக்க ஆரம்பிச்சிடும்னு நினச்சிருவாங்க. ஆக்சுவலாக அது வந்து எல்லா பிஸ்னஸுமே குறைஞ்சபட்சம் 9லேருந்து 11 மாதம் ஆகும். நான் 98.5% ரேஷியோ இது. 1.5% வந்து 2% வச்சுக்கலாம் மேக்ஸிமம். வந்து சில பிஸ்னஸில் உடனே கிடைக்கலாம், சில பிஸ்னஸ் உடனே கவுந்து விழுந்துடும். ஆனால் வந்து பொதுவாக 9லேருந்து 12 மாதம்னு வச்சுக்கலாம், 11 மாதம்னு சொல்கிறது டெக்னிக்கலாக. ஸோ 9 to 12 months பீரியடுக்கு அப்புறம் தான் நீங்கள் லாபன்ற ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். அப்படின்னும்பொழுது நீங்கள் அதுக்கு தேவையான பணத்தை நம்ம பிஸ்னஸ் ஆரம்பித்து நஷ்டம் ஆகக்கூடாது இல்லையா? அப்போ அதுக்கு பேக்கப்புக்கு தேவையான சம்பளம், இபி காசு, மிஸ்லினியஸ், அப்புறம் மெயின்டெனன்ஸு, ஒர்க்கிங் கேபிட்டல் எல்லாமே இருக்கணும். அது இல்லாமல் நீங்கள் பிஸ்னஸில் போகக்கூடாது. அப்புறம் மூணாவது வந்து ரெகுலர் இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி வாடகை விட்றது தான் ரெகுலர் இன்கம். நம்ம திருப்பூர் கவின் மாதிரி, இந்த ரித்தன்யா இறந்து போன ரித்தன்யாவோட வீட்டுக்கார மாதிரி, அதில் வந்து வருமானம் பெரிய வருமானம் இருக்குது. உட்காந்த இடத்துல வாடகை வருமானம், கல்யாண மண்டபம், குடோனு, கடைகள், வீடுகள்லாம் நீங்கள் கட்டிங்கன்னா வாடகை ஷோராக வரும், மாதம் மாதம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் ப்ராப்ளம் என்னென்னா, நீங்கள் வாடகை வந்து வரணுன்றதுக்காக லோன் எடுத்து வீடு கட்டுவதோ குடோன் கட்டுவதோ சிறப்பல்ல. ஒரு இஎம்ஐ கட்டணும்னா கடைசி வரைக்கும் நம்ம இஎம்ஐ தான் கட்டிகிட்ருப்போம். ஸோ அது போல் ஒரு நிலைமைக்கு வரணும்னா அந்த அளவுக்கு நீங்கள் பணம் சம்பாதிச்சு கூடுமான வரைக்கும் லோன் இல்லாமல் அந்த நம்ம அந்த பில்டிங்கை கட்டக்கூடிய சூழ்நிலை வந்தால்தான் நீங்கள் அந்த விஷயத்தில் ரிஸ்க் எடுக்கணும். அந்த விஷயத்தில் நீங்கள் ரிஸ்க்குன்றதை விட நீங்கள் உள்ளே போகணும், அந்த விஷயத்தை நோக்கி போகணும், விஷயத்துக்குள்ளே குதிக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணிங்கன்னா 99.99% நீங்கள் நஷ்டத்தை சந்திப்பீர்கள். நாலாவது வந்து சேமிப்பு என்பது வந்து வர பணத்தெல்லாம் எடுத்து சேர்த்து வைக்கிறது கிடையாது. செலவை குறைப்பது தான் சேமிப்புடைய அடிப்படை விதி. அதான் சேமிப்புனால செலவை குறை, அதுதான் அடிப்படை விதி. அதுக்காக வந்து இப்போ என் ஒய்ஃப் இருக்கா, இது வரைக்கும் நான் பூ வாங்கி கொடுத்தல. ஒரு உதாரணத்துக்கு நான் பூ கேட்குறேன்னா, ஐயோ இந்த பூ வந்து நேற்று கூட என்னுடைய சிஸ்டர் ஒருத்தி பூ வாங்கினேன், 50 ரூபா இது சொன்னாங்க, என்னது ஜாதி பூவோட விலை 1000 பூ என்ன சொன்னேன். இது கட்ட முடியாது, ஷோல்டர் வலிக்கும். இப்போ நான் சொன்னேன், அவரோட கிண்டல் சொன்னேன் நான், உன் புருஷன் தான் ரொம்ப இந்த ஸ்மெல்லை ரொம்ப பிடிக்குமா, வாங்கி வச்சுக்க வேண்டியதாண்டி அப்படின்னு. அப்போது அந்த இடத்துல அந்த பூ என்பது வந்து ஒரு நாள் பாடு தான், உடனே அது வந்து அது வாடி தூக்கி போட வேண்டியதான். இப்போ நீங்கள் அந்த பூ செலவு பண்ணுறதை வந்து நான் மிச்சப்படுத்துகிறோம், சொக்கலிங்கம் சொல்லிட்டாரு, சேமிப்பு என்றால் வந்து சிக்கனமாக இருப்பது தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கில் போய் பூ வாங்கி உங்க பொண்டாட்டி வைக்க முடியாது. அப்போது கொஞ்சம் தெரியணும் எந்தெந்த இடத்துல வந்து அவசிய செலவு, எந்தெந்த இடத்துல அனாவசிய செலவு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதில் ரெண்டாவது, நீங்கள் இப்போ நிறைய பேர் வந்து புதுசாக படித்து உடனே வேலை கிடச்சிடும். உடனே வேலை கிடச்ச உடனே கிரெடிட் கார்டு, நான் அந்த தப்பு பண்ணியிருக்கேன். எங்கே போனாலும் ஸ்வைப் பண்ணுறது, கட்டும்போது தான் மண்டை எரியும், சூறுன்னு இருக்கும். எவனை கேட்டாலும் ஒரு கிரெடிட் கார்டை போட்டு வாங்கி கொடுத்துருது, இஎம்ஐயில் வந்து வீடை வாங்கிறது, இஎம்ஐயில் காரை வாங்கிறது, எல்லாமே. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க, ஒரு வேலைக்குன்னு ஒரு இடத்துக்கு போயிட்டீங்கன்னா எது அவசியன்றது பாருங்கள். சப்போஸ் நீங்கள் வந்து உங்கள் ஊருக்கு, உங்களுடைய வீட்டிலேருந்து கம்பெனிக்கு போகிறதுக்கு வந்து பஸ்ஸு ட்ரெயின் மாறி போகிறது, ஷேர் ஆட்டோலாம் ரொம்ப டஃப்பு. பைக் இருந்ததுன்னா நான் குயிக்காக போயிடலாம், டைம் சேவ் ஆகும்னா பைக் வாங்கலாம், தப்பு இல்லை. ரெண்டாவது வந்து உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா இருக்காங்க, வாஷிங் மிஷின் இல்லை, அவங்க கையில் துவைக்கிறோன்னா வாஷிங் மிஷின் வாங்கலாம் இஎம்ஐயில். பாத்திரம் கழுவுற மிஷின் வேணும்னா அதையும் வாங்கிக்கலாம். அதுக்கு நீங்கள் பாத்திரமே கழுவிட்டு போடலாம். அது அந்த மிஷினில் போட்டு பாத்திரத்தை கழுவுறதுக்கு டைரெக்டாக நீங்கள் ஒரு ஆளை போட்டு பாத்திரம் கழுவிடலாம். ஏசி இல்லாமல் உங்களை தூங்க முடியும். நீங்கள் அப்படி தான் கிராமத்துலேருந்து வந்திருக்கேன், நான் நாட்டுப்புறத்துலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ ஏசி வாங்காதீங்க. என்ன வெயில் வந்தாலும் உடம்பு தாங்கும், உங்கள் உடம்பு தாங்குமா அப்படின்ற மாதிரி தான் அது. ஸோ ஏசி இல்லாமல் உங்களை வாழ முடியும்னா வாழ்ந்துக்குங்க. ஃபேன் மட்டும் போதும். ஸோ இது போல் எது செலவு பண்ணணும், எங்கே செலவு பண்ணணும், எங்கே செலவு பண்ணக்கூடாதுன்ற ஒரு முடிவு எடுத்திங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க. அதில் என்னை பொறுத்த வரைக்கும் கிரெடிட் கார்டு பேண்டு இஎம்ஐ வந்து இல்லாமல் ஒரு வாழ்க்கை வந்து சிறப்பான வாழ்க்கையாக இருக்கும். அந்த ஹவுசிங் லோன் வந்து நிறைய பேர் வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டுறதுக்காக, அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக மொத்த பணத்தையும் டேக்ஸாக கொடுக்குறது பதில் ஹவுசிங் லோன் எடுத்துறாங்க. அதில் வந்து என்னுடைய மனைவி இருக்காங்க, அவங்களுடைய அண்ணனுடைய அண்ணியோடைய மாமியார் ஒருத்தங்க இருக்காங்க, அண்ணனுடைய மனைவியுடைய மாமியார். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இங்கே போய் இடம் வாங்கல, அங்கே போய் இடம் வாங்கல, நீங்கள் வந்து இந்த அவங்க பெரிய பொண்ணு ஒரு இடம் வாங்கியிருக்காங்க, அவங்க பையன் சேலையூரில், அங்கே போய் அங்கே வாங்குங்க, மெட்ராஸில் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது பட்டிக்காடு, நம்ம என்ன பண்ண முடியும், அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். கிராமங்களை நோக்கி நகரத்தில் இருக்கவங்க வர ஆரம்பித்த பிறகு அது ஒரு சுடுகாடு அப்படின்றது வந்து யாருக்கும் தெரியுதில்லை. நகரம், அந்த நகர வாழ்க்கை வந்து உண்மையாக நரக வாழ்க்கை தான். ஒரு சுத்தமான காற்று கிடையாது, சுத்தமான சூழல் இல்லை, மக்கள் வாழ்றதுக்கு எல்லாருமே வந்து எவனும் சமைக்கிறது இல்லை, எல்லாம் ஹோட்டல்லே வந்து பொண்டாட்டி பிள்ளைங்களோட அந்த அங்கேயே தான் வெளியிலே படுத்துங்கிறாங்க. வந்து காலைல காஃபி சாப்பிடலாம் அங்கேயே சாப்பிட்டுக்கிறா, டிஃபனும் அங்கேயே சாப்பிட்டுக்கிறா, மதியானம் நைட்டு எல்லாமே ஹோட்டலோடு போயிடுது. அந்த குடும்பம் எதுக்கு, வீடு எதுக்குன்ற ஒரு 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 விஷயமே இப்போ அவனுக்கு ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. அப்போ அங்கே போய் இடம் வாங்கி இடம் வாங்கினதெல்லாம் வந்து என்னை ப்ரெஷர் போடும்போது நான் சொல்லுவேன், அது வந்து நான் சொல்லுவேன் அந்த அம்மாட்ட சொல்லுவேன், நான் அந்த வயசானவங்ககிட்ட, அங்கே சேலையூரில் இடமே கிடைக்கல அப்பார்ட்மெண்ட்டு, அது உங்கள் பேரன் வாங்கினதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 கோடிக்கு வாங்கினா இப்போ 10 கோடி 12 கோடி போயிடுச்சு போல் இருக்கு ஒரு வருஷத்தில் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவேன். அவங்களுக்கு தெரியல, அவங்க படிப்பு இல்லாதவங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு தான் நாலேஜு. ஸோ தயவுசெய்து வந்து நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த ஹவுசிங் லோன் போட்டு நகர்ப்புறத்தில் வீடு கட்டுறதை விட்டு நகரத்தில் வந்து வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதோ உங்களுக்கு பிடிச்ச இடத்துல ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுங்க, அதுதான் புத்திசாலித்தனமானது. அது வாடகை வருமானமாச்சு, LandInvestment கம்மி, கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டும் குறைவு. சிட்டி கம்பேர் பண்ணும்போது அங்கே லஞ்சத்துலேருந்து எல்லாமே குறைவு. நீங்கள் வந்து சிட்டியில் ஒரு வீடு கட்டணுன்னா கவுன்சிலருக்கு மட்டும் பாதி வீடு எழுதி கொடுத்தா தான் வந்து வீடு கட்டி முடிக்க முடியும். ஸோ இது என்னுடைய சஜஷன், பார்த்துங்க. அண்டு இன்னொரு இதோட பிஸ்னஸை முடிச்சுக்கலாம். இது இப்படி தான் இருக்கணும் பிஸ்னஸ் அப்படின்போது கிரெடிட் கார்டு, EMI, நமக்கு பணம் ஒருத்தன் லோன் தரான்றதுக்காக ஒன்று ஹவுசிங் லோனு பண்ணாமல் எல்லாம் செலவு பண்ணாமல் ப்ராப்பராக பிளான் பண்ணி பண்ணுங்கள். அண்டு ஜென்ரலான ஒரு விஷயம் என்னென்னா, இது ஒரு குடும்பம்னு சொல்கிறதுனால இந்த விஷயத்த சொல்கிறேன். நிறைய பேர் வந்து அவங்க பிள்ளைகளை படிக்க வைப்பாங்க, நல்லா படிக்க வைப்பாங்க. அது வந்து பெற்றோரோட கடமை. ஆனால் நாளைக்கு அவங்க படித்ததுக்கப்புறம் அவங்க சம்பாத்தியத்தில் உட்காந்து சாப்பிடணும்னு நினைக்காத வரைக்கும் அவங்க எண்ணம் சரி. அவங்க அது போல் பையன் பொண்ணுடைய சம்பாத்தியத்தில் தான் வந்து சாப்பிடணுன்ற ஒரு நிலை ஒரு அம்மா அப்பாவுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப ரொம்ப சங்கடம். அது நிறைய இடங்களில் பார்க்குறேன், அப்பாவுக்கு சம்பாத்தியம் இல்லை, அம்மாவுக்கு சம்பாத்தியம் இல்லைன்னா கிட்டத்தட்ட ஒரு நேரத்துக்கு அப்புறம் அவங்கள குழந்தைகளை ஆக்கிறாங்க, ஒரு வேலைக்காரங்க மாதிரி தான் டீல் பண்ணுறாங்க, பேபி சிட்டராக தான் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுடைய அம்மா அப்பா அது மாதிரி நீங்கள் டீல் பண்ணாதீங்க. ஸோ கூடுமான வரைக்கும் இப்போ நான்லாம் என் ஒய்ஃப்ட்ட நான் சொல்லியிருக்கேன், ஏன்னா என்னோடய காலத்துக்கு அப்புறம் என் மனைவி இருப்பான்னு எனக்கு ஷூராக தெரியும். அப்படின்னும் போது பொண்ணுக்கு இது, பையனுக்கு இது, நம்பர் 2 உனக்குன்னு ஒரு விஷயம். நாளைக்கு நீ யாருக்குமே உங்கள் அப்பா வீட்டில் உங்கள் அம்மா வீட்டில் போய் உங்கள் அண்ணன்ட்டையோ உங்கள் அக்காட்டையோ போய் நிற்கக்கூடாது. எல்லோரும் நம்மகிட்ட வந்து நிற்கணும். நமக்கு வந்து கொடுக்குற இடத்துல இருக்கணும், வாங்குற இடத்துல இருக்கக்கூடாது, வாங்குற இடத்துல நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவளுக்கு சில விஷயங்கள்லாம் பிளான் பண்ணி சொல்லியிருக்காங்க. அவள் எனக்கு தெரியல, நான் இல்லை அப்படின்னா அவள் எப்படி லைஃப்பில் லீட் பண்ணுவான்னு தெரியாது. But fact is a fact. பெண்ணை விட ஆண் வந்து குறைவான, மனைவியை விட கணவர் குறைவான காலம் தான் நான் வாழ முடியும் when compared to wife அப்படின்னும் போது அந்த லாஜிக்கில் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஆணாக இருக்கீங்க அந்த வீடியோ கேட்கும்போது அப்படின்னா உங்கள் மனைவியை கணக்கில் வச்சுங்க. அவங்களுக்கு ஒரு ஏதோ விஷயம் நம்ம பண்ணணும், அதுக்காவது உழைங்க, அதிகமாக உழைங்க, ஸ்மார்ட்டாக உழைங்க, கடினமாக உழைங்க, உழைச்சிக்கிட்டே இருங்க. அந்த விஷயத்தை நோக்கி நகர அந்த ரிசல்ட் கிடைக்கிற வரைக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் பெண்ணாக இருக்கீங்கன்னா உங்கள் கணவர்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லி உங்களுக்கும் உங்கள் கணவருக்குன்னு ஒரு லைஃப், பிள்ளைங்களை வந்து ஒரு டைமுக்கு அப்புறம் ஒரு டிட்டாச்மெண்ட் வேணும். மருமக வரலாம், பையன் கூட, உங்கள் பையன் கூட, உங்களுக்கு பிடிச்ச ஒரே பையன் கூட விளையாடலாம். உங்களுக்கு அது ரொம்ப பொசசிவாக இருந்தால் அது சண்டையாக மாறலாம். அதே போல் உங்கள் மகளை உங்கள் வீட்டு மாப்பிள்ளை திட்டலாம் உங்கள் முன்னாடி, அது அவங்களுக்குள்ள, நம்ம அதில் தலையிடக்கூடாது. அப்படின்னும் போது அந்த எண்ணம் உங்களுக்கு வரணும். என் பொண்ணு என் பையன் அப்படின்றது கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது நல்ல விஷயமா பார்க்கலாம். கொஞ்சலாம், அள்ளி அள்ளி கொடுக்கலாம், எல்லாத்தையும் கொடுக்கலாம், no problem. But at the same time அது எங்கே முடியணுமோ அந்த இடத்துல முடிச்சுக்கிட்டு நாம் கொஞ்சம் தள்ளி இருந்தோம்னா தூரத்து பச்சை கண்ணுக்கு அழகு. ஸோ உங்கள் ஆணோ பெண்ணோ நீங்கள் இருவருமே கணவன் மனைவியாக இருக்கிற பட்சத்தில், உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிற பட்சத்தில் நான் சொன்ன இந்த லாஜிக்கை நீங்கள் அடாப்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது புரியாது, அதுக்கு நான் பொறுப்பேற்க மாட்டேன். அதை அடிபடும்போது, உதைப்படும் போது, மிதிப்படும் போது, உதைப்பட்டவருடைய, மிதிப்பட்டவருடைய, அடிப்பட்டவருடைய கதையை கேட்கும்போது நீங்களே சரியாக முடிவெடுப்பீர்கள். அண்டு ரெண்டு விஷயங்கள். அந்த maargan அப்படின்னு ஒரு படம் பார்த்தேன், விஜய் ஆண்டனியோட படம். பொதுவாக விஜய் ஆண்டனி நல்ல மியூசிக் டைரக்டர், எந்த டவுட்டும் கிடையாது. இந்த பாட்டை தவிர, அந்த என்ன நாக்கு முக்கு நாக்கு முக்கு தவிர அவரோட பாட்டுகளில் நிறைய நல்ல பாடல்லாம் உண்டு. அவர் பெரிய நடிகர் நான் சொல்ல மாட்டேன், ஒரு நல்ல மனிதர். நான் அவரை பார்த்தாலே ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் ஃபிகராக இருக்கும். பட்டு அந்த maargan படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவராக இருந்திருக்கார், நடிகனாக மாற முற்படலை. அதனால் அந்த படத்தில் ஒரு நடிப்பு நல்லாயிருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் மூவி. ஒரு 2 hours 8 minutes அந்த படம் வந்து நீங்கள் டெஃபினட்டாக நகர மாட்டீங்க ஃப்ரேம் அவுட்டு. சில ப்ளஸ் மைனஸ்லாம் அந்த படத்தில் இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த லியோன்னு நினைக்கிற அந்த டைரக்டர் அவர் ஒரு எடிட்டராக இருந்ததுனால ரொம்ப நல்லா படத்தை செதுக்கியிருக்கார். நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல நுணுக்கமான விஷயங்கள். நீங்கள் படம் பார்த்தா பிடிக்கும். தயவுசெய்து கணவன் மனைவி, பெண்கள் தனியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட, ஆண்கள் வேறு இடத்துல வேலை பார்த்துட்ருக்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட, குடும்பம் இருக்கும் உங்கள் குடும்பத்தோட அந்த படத்தை போய் தியேட்டரில் பாருங்கள். ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம மலையாள படம் நிறைய படங்கள் பார்க்கறதெல்லாம் சொல்கிறேன், அதெல்லாம் ஓவர் டேக் பண்ணுற மாதிரி ஒரு சிறந்த படத்தை தமிழ் சினிமா உலகம் நம்ம கொடுத்துருக்கு. அதை வரவேற்கணும். ஒரு நல்ல த்ரில்லர், அது ஒரு சூப்பராக இருக்க படம். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும். அண்டு ஒருவன் குரூர மனநிலை படைத்தவனா குரூர மனநிலை இல்லையா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அது ஒரு உளவியல் ரீதியாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு வீடோ ஒரு ஹோட்டலோ ஒரு எங்கேயோ தங்குற, நம்ம போய் தூங்குற இடத்துல இரும்பு கட்டில் தூங்கலாம், கட்டில் தூங்குறவங்க மரக்கட்டில் தூங்கலாம், அதெல்லாம் எல்லா இடத்துலையும் இருக்கிறது. ஆனால் கட்டில் கட்டினா அதில் சத்தம் வரும், அதுக்கு எதுக்கு செலவு பண்ணணும், அதுக்கு வார்னிஷ் அடிக்கணும், அதுக்கு தேக்கு பார்க்கணும், கார்பெண்டர் கூலி, அதெல்லாம் மிச்சப்படுத்துறதுக்கு கட்டில் இங்கே தானே இருக்க போகுது. அப்போ சிமெண்ட்டில் கட்டிட்டு மேலே கிரானைட் ஓட்டிட்டு அதுக்கு அந்த அந்த மெத்தை நகராமல் இருக்கிறதுக்கு அந்த ப்ளீடிங்லாம் கொடுத்துருவாங்க அந்த நாலு பக்கத்துலேயே. நான் இது போல் ஒரு ஹோட்டலில் பார்த்துருக்கேன், இது போல் ஒரு வீட்டில் பார்த்துருக்கேன். உண்மையிலே சொல்கிறேன், அதாவது குரூர மனநிலை படைத்த மென்டல்கள் இருக்கக்கூடிய இடமாக நான் அந்த வீடை பார்ப்பேன். எவனோ ஒருத்தருக்கு அந்த வீட்டில் அந்த டிசிஷன் மேக்கர் மென்டல் அரலூசு, அதில் டவுட்டே கிடையாது. அது வந்து நான் அந்த விஷயத்தை நான் ஆமோதிக்கலை. அதை நான் டெஃபினட்டாக நான் அகேன்ஸ்ட் போயிட்டு இதில் நம்ம யாராவது பாதிக்கப்பட்டிருக்கோம் கேட்குறவங்க அப்படின்னா தயவுசெய்து இடிச்சுட்டு மரியாதையாக இரும்பு கட்டிலோ இல்லை வந்து மரக்கட்டிலோ இல்லை கைது கட்டிலோ வாங்கி போடுங்க. அது நீடிப்பது உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லதல்ல. இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து உங்களை காலி செய்யும் 6 விஷயங்கள், உங்களை வாழ வைக்கும் 6 விஷயங்கள், உங்களை கம்ப்ளீட்டாக காலி பண்ணுறோம், நோ டைம் தூக்கி போட்டுரும். அப்படின்னா அந்த 6 விஷயங்கள் என்ன? ஒன்று, எப்போதாவது கற்றுக்கொள்ளலாம் அல்லது கற்றுக்கொள்ளவே வேண்டாம். இப்போ நான் பிஇ முடிச்சிட்டேன், நான் இப்போவும் கிளாஸ் போயிட்டுருக்கேன். எனக்கு ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, ஃபினான்ஷியல் ப்ரெஷர் இருக்குது, ஃபேமிலி ப்ரெஷர் இருக்குது, எல்லாருக்கும் இருக்கும்ல, அது போல் எனக்கும் இருக்குது. பட் ஆனால் நான் கற்றுக்கிறத நிறுத்தலை. இன்றைக்கும் வகுப்புக்கு போயிட்டுருக்கேன். நான் உண்டு, வகுப்பு உண்டு, அவ்வளோதான். அதில் வந்து I will not allow anybody to discuss on that particular topic. நான் என்ன கிளாஸ் போகிறேன்றது நான் யார்கிட்டையும் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படலை, விரும்பலை. யாரும் அதை வந்து கேட்கறதையும் நான் விரும்பலை. பட் நான் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன், கற்றுக்கிட்டு இருக்கேன். கடைசி மூச்சுன்னு ஒரு விஷயம் இருக்கும், அது வரைக்கும் நான் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன். உலகத்தை கற்றுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த விஷயத்தை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா நின்றுடுவீங்க. இல்லை இல்லை படித்ததே போதும், நான் படிக்கலை, படிக்காத மாதிரி காமராஜர் மாதிரி சொன்னீங்கன்னா நீங்கள் காலியாகிடுவீங்க. ஒன்று. ரெண்டாவது, வெளிப்படையாக தெரியாமல் இருத்தல். அதாவது வெளிப்படையாக தெரியாமல் இருத்தல்னா என் வேலை என்னை பற்றி பேசுகிறேன். இது வந்து ஒரு கார்பெண்டர் ஒரு வேலை பண்ணியிருக்கார், மேபி ஒரு தேக்கில் டைனிங் டேபிள் பண்ணியிருக்கார். அவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து இந்த வேலையை பார்த்து தெரியலையா சார், அது அவர் தான் பண்ணியிருப்பார் அப்படின்னு 4 பேர் சொல்கிற அளவுக்கு அவர் எதிர்பார்க்குறாரு. அது ஆக்சுவலாக அது மாதிரிலாம் நடக்காது. இந்த உலகத்தில் அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை. முதல்லலாம் வந்து ஒர்க் மோர் டாக் லெஸ், நிறைய வேலை பாரு குறைவாக பேசுகிறேன். இப்போ நான் சொல்கிறேன் டாக் மோர் ஒர்க் லெஸ். நீங்கள் உங்களை வெளிப்படுத்தலை, உங்களை நீங்கள் தெரியப்படுத்தலைன்னா நீங்கள் கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் தான் ஒரு இடத்துக்கு போக முடியாது. ஸோ இது உங்களை காலி பண்ணக்கூடிய ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, எல்லாவற்றுக்கும் ஆமாம்னு சொல்கிறது. எவன் எது சொன்னாலும் ஓம் ஆம் எஸ், இந்த நோ அப்படின்னு நமக்கு சொல்ல தெரியணும். இந்த கழுத்து இப்படின்னு திரும்பணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் எல்லாத்துக்கும் ஆமாம் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் வாழும்போதே நடைப்பிணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். உங்களுக்கு முதுகெலும்பு இல்லாமல் நீங்கள் பிறந்துட்டீங்க, உங்களுக்கு முதுகெலும்பு இல்லைன்றது அர்த்தம். ஸோ கவனம் இருக்கட்டும். நாலாவது வந்து கடினமான உரையாடல்களை தவிர்ப்பது. இப்போ உங்களுக்கு நீங்கள் ஒரு இடத்த வேலை பார்க்குறீங்க, நான் இவ்வளோ வேலை பார்த்துருக்கேன், எனக்கு சேலரி இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்கன்னா அது வந்து ஒரு டஃப் தான். கொடுக்குறவனுக்கு சங்கடமாக இருக்கும், ஓனருக்கோ ஜிஎம் ஹெச்ஆருக்கோ இல்லை ஹெட் ஆஃப் ஹெச்ஆருக்கோ இல்லை உங்களோட பிஸ்னஸ் ஹெட்டுக்கோ. ஆனால் நீங்கள் அந்த உரையாடலை தவிர்த்துட்டா பணம் வந்துடுமா? அப்போ உங்களை காலி பண்ணக்கூடிய நாலாவது விஷயம் கடினமான உரையாடலை தவிர்ப்பது தவறு. எங்கெல்லாம் கடினமான உரையாடலை மேலே எடுக்கணுமோ எடுத்து தான் ஆக வேண்டும். ஐந்தாவது விஷயம் வந்து தனிப்பட்ட பிராண்டிங்கை புறக்கணிப்பது. நான் உங்களுக்கு பிராண்டிங்னா என்னன்னு சொன்னால் தனிப்பட்ட பிராண்டிங், சொக்கலிங்கம் செல்ஃப் பில்டப் அப்படின்னு சொல்லிக்கலாம். வேணா தனிப்பட்ட பிராண்டிங்னா இப்போ சத்குரு அப்படின்னு சொன்னால் ஈஷாவோட ஃபவுண்டர் தனிப்பட்ட பிராண்டிங், பாபா ராம்தேவ் தனிப்பட்ட பிராண்டிங், ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜி வாழும் கலை தனிப்பட்ட பிராண்டிங். அவன் சாமியாராக இருந்தாலும் முற்றும் துறந்த முனிவராக இருந்தாலும் அந்த பிராண்டிங் இல்லைன்னா வேஸ்ட்டு, ஒரு நாயும் வராது. அப்போது நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், ஜெயிக்கணும், அடுத்த கட்டம் நகரணும்னா உங்களுக்கான பிராண்டிங்கை நீங்கள் முன்னெடுத்து செல்ல வேண்டும். பிராண்டிங்கை அவாய்ட் பண்ணாதீங்க. அதுமாதிரி நிறைவாக விமர்சனங்களை புறக்கணிப்பது வந்து மிக தீவிரமான ஒரு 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 குற்றச்சாட்டாக நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் என்னை யாராவது சொல்கிறாங்க சொக்கலிங்கம் இந்த தப்பு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நான் உடனே தப்பு சொல்கிறவனை வந்து அவனை பர்சனலாக அவன் கூட ஒரு வெஞ்சன்ஸ் க்ரியேட் பண்ணி அவனை காலி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது பெரிய தவறு.
அப்போ நாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம். பிஸ்னஸ் பண்ணும்போது ஒருத்தர் இன்னொருத்தர் ஏமாத்துறாரு. ஏமாற்றப்பட்டவன் ஏமாத்துறவனை பார்த்து சொல்கிறான், நீ ஏமாற்றிட்ட, இது நல்லதில்லை, உன் குடும்பத்துக்கு நல்லதில்லை அப்படின்னா எவன் ஏமாத்தினானோ அவன் வந்து அந்த விமர்சனத்தை வரவேற்கணும். இல்லை இவன் என்னை வந்து நான் ஏமாத்துறதை கண்டுபிடிச்சிட்டான், இவனை பர்சனலாக ஒழிக்கணும் அழிக்கணும் ஒரு எண்ணம் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களை நீங்களே காலி பண்ணிக்கிறீங்க. அடியாள்லாம் தேவையில்லை. இந்த சினிமா மாதிரி 50 பேர் 100 பேரை கூட்டு வந்து காலி பண்ண அவசியம் இல்லை. உங்களை நீங்களே காலி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த 6 விஷயங்களும் முக்கியமான விஷயங்களை நான் பார்க்குறேன். So take care. நான் இதை ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் வந்து இந்த காலி பண்ண விஷயம் உங்களை தன்னை தானே காலி பண்ணக்கூடிய இந்த 6 விஷயங்களை அவாய்ட் பண்ணி நீங்கள் எல்லோருமே அடுத்த கட்டம் நகரணும். நீங்கள் அவ்வாறு நகர்வதற்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகருக்கும் என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.